கொள்ளு வந்து தாளித்து காட்ட போகிறேன். எப்படி தாளித்து காட்ட போகிறேன்றதை பாருங்கள். 2 ஸ்பூனுக்காக எண்ணெய் ஊற்றிக்கணும். எல்லாமே இப்போ வெடிக்குது. இப்போ காஞ்ச மிளகா போட்டுறேன். அது கூடயும் வெங்காயமும் நல்லா வதக்கிறேன். காஞ்ச மிளகாவும் வதங்கிடுச்சு. இப்போ நான் கொள்ளு முளை கட்டினது எடுத்து போகிறேன். வாசி உப்பு நான் போட்டிருக்கேன். ஒரு 100 தான் ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்கணும். இதில் நான் ஒரு கால்வாசி தண்ணி ஊற்றுறேன். கொள்ளு வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. இது பாருங்கள், 10 நிமிஷம் டேஸ்ட்டாக இருக்கும். முளை கட்டினதெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. பெரியவங்க பிள்ளைங்க எல்லாருமே வெந்திருக்கும். இப்போ இன்றைக்கி நான் ஆள்வள்ளி எடுத்திருக்கேன். இந்த ஆள்வள்ளி தோல் சீவிட்டேன். ஒரு அரை மணி நேரம் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும். வச்ச பின்னாடி கிழங்கு வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா சூப்பராக பீஸ் பீஸாக வரும். நல்லா இதாக வரும். இப்போ நான் ஒன்று ஒன்றா இப்போ நான் எண்ணெயில் போட்டிருக்கேன். இப்போ ஆள்வள்ளி தூள் போட்டிருக்கேன். நான் ஒரு கிழங்கு தான் எடுத்தேன். அந்த ஒரு கிழங்குல தான் நான் பண்ணியிருக்கேன். துளி உண்டு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டு இருந்தால் லைக்.